கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். இந்த வசனம் படிக்கும்போது கர்த்தர் வந்து இந்த சுச்சுவேஷன் வந்து அவங்க அவங்க சகோதரர்கள் மிரியாம் எல்லாருமே மோசேக்கு விரோதம் வரும்போது கர்த்தர் எங்கள்கிட்டலாம் பேச மாட்டாங்களா, மோசேட்ட மட்டும் தான் பேசுவாங்களா அப்படின்னு வரும்போது கர்த்தர் பேசக்கூடிய வசனங்கள் இதில். அதாவது அவர் அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம், நம்ம மற்றவங்கள்ட்ட நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன், அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். அதாவது மற்ற எல்லார்ட்டையுமே பார்த்தீங்கன்னா தரிசனத்துலேயோ சொப்பனத்தை பேசியிருப்பார். ஆனால் மோசே மட்டும்தான் அந்த ப பைபிளில் தேவனை முகமுகமாய் கண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைபிளில் ஆதியாகமத்தை வெளிப்படுத்த வர நேராக பார்த்தது பார்த்தீங்கன்னா மோசே தான். வேறு யாருமே முன்னையும் பின்னையும் கிடையாது. பைபிளே இருக்கும் அப்படி ஒரு தீர்க்கதரிசி முன்னையும் பின்னையும் கிடையாது. ஆக்சுவலாக தேவனை பார்த்தது கிடையாதுன்னு இருக்கும். ஆனால் அப்போ அந்த அந்த மோசேட்ட ஏன் தேவன் மோசேயை பா மோசேட்ட அவன் வெளிப்படுத்துறாருன்னா அவன்கிட்ட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருந்திருக்கணும். அது ஏன்னா அவன் யாருக்கு உண்மையாக இருந்தான், எங்கும் உண்மை உள்ளவன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். கர்த்தரோடு அதாவது முழுமையாக உண்மையாக இருந்தான். இருதயத்தின் நினைவுலையோ அது அவர் நம்ம அவன் அவர் தேவன் பார்க்கும்போது அவன்கிட்ட எந்த ஒரு ஒரு பொய்யோ எந்த ஒரு சுயம் எதுவுமே இல்லை, எங்கும் உண்மை உள்ளவன். அவனுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்போது கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்துறாரு. அவனை கொண்டு தேவன் ஆசீர்வ அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனை மற்றவங்க மாதிரி கிடையாது, அவங்கள விசேஷமாக பேசுகிறார். மற்ற எல்லாரும் தரிசனம்னால இவன் வித்தியாசம் பேசுகிறார். நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம தேவனை ஆண்டவர் பேசலை, நம்ம கேட்குறோம் ஆனால் பதில் வரல அப்படின்னு இருப்போமானால் நம்ம நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நம்மகிட்ட எங்கெல்லாம் உண்மை இல்லாமல் இருக்கிறோம், ஏன் நம்மகிட்ட சில இதில் அது ம சரி பண்ணும்போது கண்டிப்பாக கர்த்தர் நம்மகிட்ட பேசுவார். ஆக்சுவலாக எனக்கு தேவன் பட்சபாதம் இல்லாதவங்க எதுவும் சொல்லுது. ஸோ நம்மள்ட்ட அவர் கண்டிப்பாக பேசுவார். ஆக்சுவலாக எல்லாரும் தேவன் தரிசிப்போம், ஆசீர்வதிப்பாக ஆசீர்வதிக்கப்படுவோம். இயேசு நாமத்திலே ஆமென்.